ஆஹா, திரும்ப வந்துட்டோல அப்படின்னு சொல்கிற மாதிரி புதிய லொக்கேஷனில் மிக பிரம்மாண்டமாக எவ்வளோ பெரிய மகாலில் அவ்வளோ கலெக்ஷன் உங்களுக்காக. எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபா ஷாப் ரீ ஓப்பன் ஆகிடுச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க புதுசு புதுசாக. என்னென்ன காம்போ ஆஃபர்ஸ்லாம் இருக்குது, புதிய கலெக்ஷன்ஸ் என்ன இருக்குன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ஷாப் எங்கெல்லாம் லொக்கேட் ஆகுதோ கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் அப்டேட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த புது லொக்கேஷன்ஸை இப்போ அப்டேட் பண்ணியிருக்கேன். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நம்ம மதுரையில் மேலே அனுப்பானடியில் ரயில்வே கேட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிஎஸ்ஐன்ற திருமண மண்டபத்தில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. மிக பிரம்மாண்டமாக எந்த பொருள் எடுத்தாலும் 189 ரூபா தான். வீட்டுக்கு தேவையான A to Z திங்ஸும் ரொம்ப கம்மி விலையில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சேல் மதுரை மாவட்டத்தில் எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு தான் இருக்குது. எந்தெந்த லொக்கேஷன்ஸ்லாம் அப்டேட் ஆகுதோ அந்த லொக்கேஷன்ஸை நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, அது கூடவே புதுசாக என்னென்னலாம் கலெக்ஷன்ஸை ஆட் பண்ணியிருக்காங்க. 159 ரூபாய்க்கு ஒர்த்தாக எக்கச்சக்கமான கலெக்ஷன் புதுசு இருக்குது. வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு சில்வர் பாத்திரத்தில் நார்மலாக எப்பயும் கொடுக்குற கலெக்ஷன்ஸோடையே எக்ஸ்ட்ரா நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. குவாலிட்டியும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சைஸையும் கூட்டியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு ரெடி ஸ்டாக்கும் வச்சுருக்காங்க. 10 நாளைக்கு நீங்கள் எப்போ போனாலும் இந்த வீடியோவில் இருக்க எல்லா திங்ஸஸுமே அவைலபிளாக இருக்குன்னா பாருங்கள். அந்த அளவுக்கு ஸ்டாக்கும் அவைலபிளாக இருக்குது. சில்வர் பாத்திரத்தெல்லாம் நீங்கள் கடையில் 200 300ன்னு கொடுத்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு நீங்கள் விசிட்டை போட்டு 150 ரூபாய்க்கு நிறைய பொருளை அள்ளிட்டு போயிடலாம். காம்போவாகவும் வச்சுருக்காங்க. இந்த தடவை ஒரு பொருள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சில்வர் பாத்திரத்தில் சின்ன சின்ன சம்படம் எல்லாம் 2 பீசஸ்ன்னு வரும். குட்டியான பவுல்ஸ்லாம் 3 பீசஸ் 4 பீசஸ்ன்னு வரும். இந்த மாதிரி சொருகு தெருக்குள்ள ஆரம்பித்து அந்த காலத்தில் இருக்க பால் தொக்கு வரைக்குமே சில்வர் பாத்திரங்கள்லாம் இருக்குது. சர்விங் பவுலு, குழம்பு சட்டி, சோத்து பானை அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் பாத்திரத்துலேயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. டிஃபன் பாக்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஒரு அடுக்கு 2 அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே டிசைனர் போட்டது பிரிண்டட் டிஃபன் பாக்ஸுன்னு இருக்குது. இத்தாலியத்தில் இருக்க இடியாப்ப கட்டை பிழியிற தட்டோடையே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வரில் சின்ன சின்ன குடம், படி எல்லாமே இருக்குது. சின்ன படியெல்லாம் 2ன்னு காம்போவாக வரும். பெரிய படினா ஒரு படி 189 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். பூக்கூடையில் ஆரம்பித்து சாப்பிட்ற தட்டு, பேசனு, தாம்பாள தட்டுன்னு நிறைய வகையான வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி கெட்டியான செம்பு ஐட்டமில் 2 பீசஸ் கொடுக்குறாங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது. அந்தளவு ஒர்த்தானது தான். தண்ணி கப்பு, நெய், ஆயில்லாம் ஊற்றி வைக்கிற மாதிரி ஜக்கு, சின்னதாக கூட தண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி செட் ஆஃப் வெஞ்சன கிண்ணம், குழம்பு கிண்ணம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிண்ணம்லாம் பவுல்ஸ்லாம் வந்து 4 பீசஸ் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன படியெல்லாம் 2 வரும். கப்பெல்லாம் வந்து 2 செட்டாக வரும். டீ கப்புன்னு சொல்லுவோம். செம்பு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. சந்தன குங்குமம் வைக்கிற தட்டு சில்வரில் இருக்குது, பிரிண்டடு போட்ட மாதிரி. சாம்பார் வாளி, சாப்பிட்ற தட்டுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கரண்டியெல்லாம் 3 பீஸை காம்போவாக எடுத்துக்கலாம். குழிக்கரண்டி, அன்னக்கரண்டி, குழம்பு கரண்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 3 பீசஸ் காம்போவாக வரும். உண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் டைப்லேயும் சர்க்கிள் டைப்லேயும் இருக்குது. இந்த மாதிரி 2 டைப்லேயும் இருக்குது. நம்ம பூட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். முறம் வந்து சில்வர்லேயும் இருக்குது, இந்தாலியத்துலேயும் இருக்குது. வெங்காயம், தக்காளி, வெஜிடபிள்ஸ்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி பெரிய பெரிய தாம்பழமும் இருக்குது. நீங்கள் சீருக்கு கூட கொடுக்கலாம், அவ்வளோ பெரிய தாம்பழமும் இருக்குது. இந்த மாதிரி ஏந்தலாக இருக்கக்கூடிய தாம்பழமும் இருக்குது. நல்லா டீப்பாக சாதம் இதெல்லாம் பழுமாறுற மாதிரி பெரிய தாம்பழமும் இருக்குது. சாப்பிட்ற தட்டு நல்ல ஹெவி வெயிட்டில் இந்த மாதிரி பிளெயினாகவும் இருக்குது. நார்மலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து பிரிண்டடு இதாக இருக்குது. நார்மல் கடாயில் இடியாப்பம், கொலக்கட்டை இதெல்லாம் அவிக்கிறதுக்கு அந்த தட்டு மட்டும் 3 பீசஸாக செட்டுன்னு வச்சுருக்காங்க. ஈய பாத்திரத்துலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் குமிச்சு வச்சுருக்காங்க. புதுசாக என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏற்கனவே இந்த மாதிரி பழைய வாளியெல்லாம் இருந்துச்சு, அதில் சின்ன சைஸு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. மீன் குழம்பு வைக்கிற மாதிரி பெரிய குழம்பு சட்டி, சாதம் வடிக்கிற மாதிரி இந்த மாதிரி பெரிய ஈய சட்டியும் இருக்குது. ஈய பாத்திரம்லாம் நல்ல குவாலிட்டியாக நல்ல ஹெவி வெயிட்டடாகவும் இருக்குது. கல் சட்டின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி சட்டியும் ஈய பாத்திரத்தில் இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி வாளியும் இருக்குது. நம்ம பாத்ரூமுக்கு ட்ராவல் டைம்லாம் யூஸ் பண்ணணும், ஈஸியாக கேரி பண்ணுறதுக்கு குட்டியாக வேணுன்ற மாதிரி அழகாக ஈய பாத்திரத்தில் நிறைய ஜாமான்கள் இருக்குது. குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக இந்த மாதிரி குழம்பு சட்டி வந்து நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. குண்டு சட்டியாகவும் இருக்குது, ஏந்தலாக இருக்க மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி வடைச்சட்டி மாடலில் இருக்குது, பேசன் மாடல்லையும் இருக்குது. நிறைய டைப்பில் சாதம் வடிக்கிறதுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு இருக்குது. இவ்வளோ பெரிய வடைச்சட்டி பாருங்கள், 159 ரூபாய்க்கு செம ஒர்த்தான ப்ராடக்ட்டு. ரெண்டு பக்கமும் ஹேண்டிலோடயே இருக்குது. ஈய பாத்திரத்துங்களா லிட்டு வேணும்னா லிட்டோடையும் தனியாக வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி பாத்திரம் மட்டும் வேணும் அப்படின்னாலும் பாத்திரம் மட்டும் வாங்கலாம். இந்த மாதிரி ஈய பாத்திரத்தில் பிளெயினாக மட்டும் இல்லாமல் நிறைய டிசைன்ஸ் இருக்க பாத்திரமும் இருக்குது. வெளியில் சில்வர் கோட்டிங்கில் இந்த மாதிரி நியூ டிசைன்ஸில் இருக்க ஈய பாத்திரங்களும் இருக்குது. உள்ளேயும் வெளியிலையும் சில்வரில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கோட்டிங்காக இருக்கிறதும் இருக்குது. உள்ளே வந்து ஈயமும் வெளியில் வந்து சில்வர் மாதிரி, அது மாதிரி நிறைய பாத்திரங்கள் வச்சுருக்காங்க. நெட்டு சட்டி, சாதாரண சாதம் வடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம், காய் தாளிக்கிற கடாயெல்லாம் இந்த மாதிரி ஹேண்டிலோடையே இருக்குது. தாளிப்பு கரண்டி மூடியோடதும் இருக்குது, மூடி இல்லாமல் இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ஈய பாத்திரத்தில் குழிக்கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சரியான குழிக்கரண்டிங்க, செம்ம வெயிட்டாக இருக்குது. இதை வெயிட்டு போட்டு நீங்கள் வாங்கினா நார்மலாக 300 ரூபா கூட சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வெயிட்டான குழிக்கரண்டி ஈயத்தில் இருக்குது. நீங்கள் நிறைய மாவு இதெல்லாம் கிண்டுறதுக்கு, குழம்பு ஊற்றுறதுக்கு, சர்விங் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரும்பு பாத்திரங்களும் நிறைய வச்சுருக்காங்க. என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இரும்பு கடாய், பணியார சட்டி, இரும்பில் தோசை தவா, இரும்பில் பணியார சட்டியிலேயே ஹேண்டில், உட்டன் ஹேண்டில் வச்ச மாதிரி இருக்குது. வடை சட்டியில் டபுள் ஹேண்டில் இருக்குது, ஆப்பச்சட்டியும் இருக்குது. குழியை எண்ணெய் பொரிக்கிற மாதிரி, பலகாரம் சுடுற மாதிரி சாதாரண இரும்பு சட்டியும் இருக்குது, கட்டிங்கில் இருக்க சட்டியும் இருக்குது.
அருவாமனை, அருவாள், கட்டை, தேய்க்கிற கட்டையும் இந்த சாதாரண கட்டையும் உட்டனில் இருக்குது. இதெல்லாம் ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி வீட்டு யூஸ்க்காண்டி நம்ம ஃப்ரைட் ஐட்டம் செய்கிறதுக்காண்டி ஃப்ரைடு பேனும் இருக்குது. இடிக்கல்லுங்க, நம்ம சின்னதாக டீ போடுறதுக்கு இல்லை மசாலாஸ்லாம் அரைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இடிக்கல்லும் வாங்கிக்கலாம். சேர் வெரைட்டிஸில் குட்டி சேர்ஸ்லேருந்து டீ பாய் ஒரு ஆள் நல்லாவே சிட் பண்ணுற அளவுக்கு செம குவாலிட்டியான ஃபைபரில் இருக்கக்கூடிய சேர் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது. டீ ஷாப்பில் நிறையா ஹோட்டல்ஸுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி சேர்ஸ் வேணும்னா செம ஒர்த்தான ப்ராடக்ட்டு. பல்காக பர்ச்சேஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இந்த ஷாப்பை விசிட் பண்ணலாம். பிளாஸ்டிக் ஐட்டமும் சரி, வீட்டுக்கு தேவையான ஐட்டமும் சரி, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஓன் ஷாப்பு ஏற்கனவே ரன் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையான திங்ஸு நீங்கள் மொத்தமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ திங்ஸஸ் வச்சுருக்காங்க. அதை வாங்கிட்டு போய் நீங்கள் ரீட்டெயிலுக்கு இன்னும் கொஞ்சம் காசு கூட வச்சே விற்கலாம். அந்தளவுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட்டு, செம குவாலிட்டியாக இருக்குது. பிளாஸ்டிக் டப்பு, வட்டை அப்படிலாம் எவ்வளோ சைஸுன்னு பாருங்கள். 3-4 போர்வை, பெரிய போர்வை போட்டு நல்லா ஊற வச்சு அலசுகிற அளவுக்கு பெரிய டப்பு. ஒரு ஃப்ரூட்ஸு ஷாப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்க பெரிய பெரிய பேஸ்கெட்டு இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டுக்கு டாய்ஸ் போடுறதுக்கு அந்த மாதிரி நிறையா பர்பஸ்க்கு, ஏன் சின்ன குழந்தைங்களாக இருந்தால் உட்காந்தே குளிக்க வைக்கிற மாதிரி பெரிய டப்பெல்லாம் இருக்குது. எந்த டப்பு எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தான். என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பார்க்குறேன். இதெல்லாம் ஹேண்டிலோடைய டிஃப்ரெண்ட் டைப்ஸாக இருக்குது. இது ஓரளவு காமிக்கிறே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லேயும் கலர் காம்பினேஷன்ஸ்லேயும் பிளாஸ்டிக் டப்பு இருக்குது. இந்த மாதிரி ட்ரே டைப்லேயும் இருக்குது. வாளின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 5 கிலோ 10 கிலோ அரிசி இதெல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கிறலாம். பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதா, மல்டி பர்பஸ்க்காக நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி ட்ரம்மு சைஸ்லேயும் இருக்கும். இந்த மாதிரி நைலான் பிளாஸ்டிக்லேயும் நல்ல ஒர்த்தான குவாலிட்டியாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் வாளிகள் இருக்குது. மூடி போட்டது காம்போவாக எடுத்துக்கலாம். சின்னதுன்னா பெரிய சைஸ் வாளினா ஒன்று ஒரு பீஸுன்னு எடுத்துக்கலாம். செப்பல் கலெக்ஷன்ஸ்லாம் ரப்பர் யூஸ் பண்ணுற மாதிரி சில்ட்ரன்ஸுக்கு, கிட்ஸுக்கு, அடல்ட்டுக்குன்னு இந்த மாதிரி ரப்பரில் இருக்கக்கூடிய நிறைய மிஷின் கட்டிங் செப்பல்ஸு வச்சுருக்காங்க. என்னென்ன கலர்ஸ் காம்போஸ் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குதுன்னு ஓரலாக காமிக்கிறேன். ஆல் சைஸ்லேயும் மிக்ஸ்டாக தான் இருக்குது. நீங்கள் தேடி வந்து பிக் பண்ணி போட்டு பார்த்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சைஸ் தான் இருக்குது. கிட்ஸுக்கும் இருக்குது, அடல்ட்ஸுக்கும் இருக்குது. அதே மாதிரி தான் ஜென்ஸுக்கும் வச்சுருக்காங்க. ரஃப் யூஸுக்கெலாம் செமையாக உழைக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு பொருளை வாங்கிட்டு ஒரு 189 ரூபாய்க்கு 6 மாதம் உழைச்சாலே அந்த ப்ராடக்ட் ஒர்த்து. இங்கே இருக்க பொருள்லாம் குறைஞ்சது 2-3 வருஷத்துக்காவது நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது வீட்டு உபயோக பொருட்கள்லாம் வருஷ கணக்காக கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு செம குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸாக இருக்குது. Hand bag, school bag, sling bag கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபா மட்டும்தான். ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ்லேயே ஸ்லிம் பேக்குனா குட்டி குட்டியான இந்த மாதிரி பேக்ஸஸ் இருக்குது. பெரிய பேக்கும் இருக்குது. School bag LKG, UKG standard ஒரு 5th standard வரைக்கும் கொண்டு போகக்கூடியதுக்கு ஸ்கூல் பேக்கு கலெக்ஷன்ஸும் இருக்குது. லஞ்ச் பேக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. மீடியமான ஹேண்ட்பேக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹேண்ட்பேக்லேயே வந்து ஹெவி லென்த்தாகவும் இருக்குது. ஜீன்ஸில் இந்த மாதிரி லெதரில் எம்ப்ராய்டரி டிசைன் போட்டதுன்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி டாய்ஸ் வச்ச ஹேண்ட்பேக்ஸு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் வெரைட்டிஸ்லேயும் school bag, lunch bag, hand பேக்குன்னு எல்லாமே வச்சுருக்காங்க. வீட்டுக்கு தேவையான மேட்டு இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸில் இருக்குது. கிச்சனில் நார்மலாக மேக்கப்பு கபோர்டில் எல்லா திங்ஸஸுமே ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி ட்ரே 3 பீசஸ் காம்போவாக 159க்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் டப்பர் வேர் கலெக்ஷன்ஸு, கீழே போட்டால் கூட உடையாது, அந்தளவுக்கு குவாலிட்டியானது. ஸ்டாண்டு, சோப்பு ஸ்டாண்டு, பாத்ரூமில் நம்ம ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இதை ஹேங் பண்ணிக்கிறதுக்காக. இந்த மாதிரி பெரிய ட்ரே 2 ஹோல்ஸ் இருக்கிறது, வெஜிடபிள்ஸ் ஈஸியாக ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இருக்க ட்ரேஸ் எல்லாமே 2 பீசஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸாக யூஸ் பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸ் ட்ரே, ட்ரெஸ்ஸை கூட கிளாத்திங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பெரிய பெரிய ட்ரேலாம் வந்து 2 பீசஸ், சிங்கிள் பீசஸ்ன்னு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பால் வாளி அப்படின்றது இருக்குது. இந்த மாதிரி நைலான் வாளி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடியது வித் மூடியோடையே வந்துடும். 3 பீசஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கூடை இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய மசாலா கண்டெய்னர்ஸு வித்து ஸ்பூனோடய இருக்குது. கூடையெல்லாம் அவ்வளோ ஒரு டிசைனாக சூப்பராக இருக்குது. பூ வாங்க கோயிலுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன காய்கறி வாங்கல்னு டெய்லி யூசஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். 2 கிலோ பிடிக்கக்கூடிய மசாலா பாக்ஸஸில் பெரிய பெரிய கண்டெய்னர்ஸாகவும் இருக்குது. வீடியோவை இன்னும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வீடியோ கொடுக்குற எங்களுக்காக ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இந்த 189 ரூபா ஷாப் மதுரையில் மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே போடுறாங்க. கொஞ்சம் மதுரை சரௌண்டிங்கில் எங்கெங்கெல்லாம் போடுறாங்களோ அந்த லொக்கேஷன்ஸ் எல்லாமே நம்ம கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு லாங் வீடியோவாகவும் ஷார்ட் வீடியோவாகவும் நம்ம சேனலில் எப்போவுமே அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நிறைய ஆடி ஆஃபர்ஸ் வீடியோவும் நம்ம சேனல்ஸில் அப்லோடு பண்ணுறோம். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ கிச்சனுக்கு தேவையான மசாலா கண்டெய்னர்ஸ்லாம் 8 பீசஸ் கூட 159 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாங்க. சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய 50, 100 mlனு பிடிக்கக்கூடிய நிறைய கண்டெய்னர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 8 பீசஸ் வரும். 200 ml பிடிக்கக்கூடியதுன்னா 6 பீசஸ் வரும். இப்போ ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு இல்லை ஏதாவது ஃபுட்டை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு கண்டெய்னருக்கு, மேக்கப் ஐட்டம் ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னு என்ன வெரைட்டி ஆஃப் சைஸில் வேணுமோ அந்த சைஸஸில் நம்ம காம்போவாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய இது நிறைய டிசைனர் வச்ச கண்டெய்னர்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து 3 பீசஸ்ன்னு கொடுக்குறாங்க. நிறைய கலர்ஸ், பேட்டர்ன், டிசைன்ஸ் வெரைட்டியில் எக்கச்சக்கமான மசாலா பாக்ஸு குமிச்சு வச்சுருக்காங்க. உங்கள் கிச்சனுக்கு எது நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு உங்கள் ஸ்பேஸ் சேவிங்ஸுக்கு என்னென்ன பாக்ஸஸ்லாம் வேணுமோ அதை காம்போவாக பிக் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன்ஸ்லேயும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க டிசைன்ஸ்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. 6 பாக்ஸஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 100 ml capacity பிடிக்கும். இதெல்லாம் வித்து ஸ்பூனோடைய வரும். ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு, கிட்ஸுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்நாக்ஸு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நட்ஸு இதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பர்பஸ்க்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். நிறைய வெரைட்டிஸில் காம்போவாக இருக்குது. தண்ணி ஜக்கெல்லாம் 3 பீசஸ் 2 பீசஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஹோட்டல்ஸுக்கு நிறைய இடத்துக்கு நிறைய பர்பஸ்க்காண்டி இந்த மாதிரி திங்ஸஸ்லாம் யூஸ் ஆகும். கண்டிப்பாக இந்த 189 ரூபா கடைக்கு விசிட்டை போட்டு உங்களால் முடிஞ்ச திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆயில் கேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3/4 லிட்ரு பிடிக்கக்கூடிய ஆயில் கேன்ஸ், இதெல்லாம் ரெண்டு இது வந்து காம்போவாக வரும். வாட்டர் கேனில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸ் கூட இருக்குது. சின்ன சின்னதெல்லாம் காம்போவாகவும், பெரிய பெரிய இது குவாலிட்டியாக இருக்க நிறைய பிராண்டடான வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே சிங்கிள் பீசஸாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 3 4 அப்படின்னு சொல்லிட்டு காம்போவாக இருக்குது. எல்லாமே புதுசாக இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் கலெக்ஷன்ஸ் தான். செடியெல்லாம் வைக்கக்கூடிய பிளாஸ்டிக்கில் இருக்க தொட்டி, ஒரு 25 கிலோ பிடிக்கக்கூடிய அரிசி ட்ரம்மு, அழுக்கு கூட துணியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸோட டாய்ஸ் எல்லாம் போட்டு வைக்கலாம். கார்னர் ஸ்டாண்டு, காய்கறியை ஸ்டோர் பண்ணுறக்கூடிய ஸ்டாண்டு, மல்டி பர்பஸ்க்காக குட்டி குட்டி மேக்கப் திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஸ்டாண்டு, நல்லா வெரைட்டிஸ் டிசைன்ஸ் கலர்ஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி corner stands, imported toys எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொன்றும் சாஃப்டாக செம்ம கலர் காம்பினேஷன்ஸில் குவாலிட்டியான டாய்ஸ் தான். இங்கே நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய சாதாரண ஸ்பாஞ்சை வச்சு சேல் பண்ணுறாங்க. அந்த டாய்ஸை 200-300 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி இம்போர்ட்டட் டாய்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம குவாலிட்டியாக இருக்குது. கிட்ஸுக்குன்னு டாய்ஸ் செக்ஷனே ஒரு செக்ஷன் இருக்குன்னா பாருங்களேன். அதில் அறிவுபூர்வமாக நம்ம விளாடுறதுக்கும் கிட்ஸுக்கு நிறைய puzzles, chess board, ludo, magic box அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸஸ் இருக்குது. பார்பி டாலில் செட்டாக வேணும்னா செட்டாக வச்சுக்கலாம். பார்பி பொம்மை மட்டும் வேணும்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். கிட்ஸுக்கு நிறைய நியூ பார்ன் பேபிஸ்லேருந்து விளையாடுறதுக்கு தேவையான எல்லா டாய்ஸஸுமே இருக்குது. கிச்சன் செட்டு, டாக்டர் செட்டு, பீச்சில் விளையாடுறதுக்கு மண்ணெல்லாம் அள்ளி விளையாடுறதுக்கு பீச்சு செட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. படிக்கிறதுக்கு சம்மந்தமான டாய்ஸஸ்ன்னு நிறைய திங்ஸஸ் கிட்ஸுக்கு வச்சுருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டாய்ஸ் எல்லாமே 159 ரூபானா செம ஒர்த்து தாங்க. டாய்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. ஹனுமன் கையில் வச்சுருப்பார் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. கிட்ஸுக்கு விளையாடுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். 2 set bat and ball, kitchen settle நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பீஸா செட்டு அந்த மாதிரி வித்து ஸ்பூனோட நைஃபோடன்னு நிறையா இருக்குது. செஸ் போர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸோட போர்டு செம்ம குவாலிட்டியாக சூப்பர் ப்ரீமியமாக இருக்குது. வெளியில் வாங்கினீங்கன்னா இதெல்லாம் குறைஞ்சது 500 ஏன் 1000 கூட சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. இதெல்லாம் 159 ரூபானா செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட்டுன்னு. யூஸ்ஃபுல்லான திங்ஸ் எல்லாம் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுங்க, ரொம்பவே யூஸ் ஆகும். இன்னும் நம்ம வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்கூலுக்கு தேவையான பாக்ஸஸ் வித் பென்சிலோட வரும், மேஜிக் ஸ்லேடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காம்போ வெரைட்டிஸ் இருக்குது. கிட்ஸுக்கெல்லாம் ஈஸியாக விளையாடுறதுக்கு உட்டனில் இருக்கக்கூடிய ABCD போர்டும் இருக்குது. கிச்சன் செட்டெல்லாம் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கினா உடஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சில்வரில் கூட கிச்சன் செட்டு இருக்குது. அதுவும் 159 ரூபா தான். நிறைய திங்ஸஸ் ஒர்த்தபுளாக இருக்குங்க. இந்த மாதிரி பால்ஸு, கிரிக்கெட் பால் இதெல்லாம் வந்து 3 பீசஸ் செட்டு காம்போவாகவே வந்துடும். முடிஞ்சால் எல்லாமே மேரேஜ் ஃபங்க்ஷன் நிறைய ஸ்டார்ட் ஆயிரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கெலாம் கிஃப்ட் வாங்கணுன்னா இப்போயே வாங்கி வச்சுக்கோங்கப்பா அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு கிஃப்ட் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக குமிச்சு வச்சுருக்காங்கங்க.
நிறைய கிஃப்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம், பூஜை ரூமில் வைக்கலாம், உங்களோட கபோர்டில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வால் கிளாக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கூட இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வந்து நேச்சுரலாக வச்சுருக்க பியூட்டி அந்த மாதிரி இருக்க ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் இருக்குது. காடு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்குது. வால் கிளாக்லாம் நிறைய டிசைன்ஸில் இருக்குது. சர்க்கிள், ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பேட்டர்னும் இருக்க மாதிரியான வால் கிளாக்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஃபோட்டோ ஃப்ரேமில் 3D frame செம்ம சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3Dயில் அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. யாராவது நியூவாக ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நிறைய திங்ஸஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் அவ்வளோ ஒரு தத்ரூபமாக செம்ம குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஃப்ரேமே 159க்கு கொடுக்குறாங்கன்னா செம்ம ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜில் விரிக்கிறதுக்கு மேலே கவரு, செல்ஃபில் விரிக்கிறதுக்கு ரோலரு, இந்த மாதிரி சர்விங்க்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடியது தான், சில்வர் கோட்டிங்கில் இருக்கக்கூடிய பிளேட்டு, ரம்பம், நிறைய எக்கச்சக்கமான டூல்ஸ் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம தொட்டி கட்டணும்னா ஆட்டணும் தேவையில்லை. அந்த காலத்தில் இந்த ஸ்ப்ரிங்கை தான் மாட்டுவாங்க. அந்த ஸ்ப்ரிங்கு கூட இங்கே இருக்குது 159 ரூபாய்க்கு. மசாஜ் பண்ணுற ரோலரு, நம்ம லைட்டு ஃபேன் சேஃபில் இருக்கக்கூடிய லைட்டு, 4 லைட்டு இருக்கும். அது சேர்ந்தே ஒரு இது ஃபேன் சேஃபில் இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி அலாரம் வைக்கிற பொம்மையில் இருக்க மாதிரி டேபிள் வால் கிளாக்கு. இதில் அலாரமும் வச்சுக்கலாம், டேபிளில் வச்சு ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேன் வந்து மினி ஃபேனும் இருக்குது, வித் ஃபோன் ஸ்டாண்டோட இருக்குது. ஃபோன் வச்சு பார்த்துக்கிட்டே ஃபேன் போட்டுக்கலாம். சார்ஜபிள் பண்ணுறதாகவும் இருக்குது, பேட்ரி யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய ஃபேன் கூட இருக்குது. கன்று, electric bulb, LED bulb, charger light, solar லைட்டுன்னு பல்புலேயே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. குட்டி குட்டியான இருக்க கால்குலேட்டரு, இந்த மாதிரி அரிக்கன் லைட்டு வந்து பேட்ரி லைட்டாகவும் வச்சுருக்காங்க. சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கிறது மாதிரி இருக்குது. இதை விடிவெல்ப்பாகவும் யூஸ் பண்ணலாம், கரண்ட் போனால் ஒயிட் லைட்டாகவும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் அந்த லைட்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபேனில் வந்து லைட்டு இருக்க மாதிரி ஃபேனும் இருக்குது. இந்த ஃபேன்லேயே ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூட இருக்குது. சின்ன சைஸும் இருக்குது, டேபிள்ல எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி பெரிய சைஸ் இருக்குது. ஹேண்ட்பேக்கில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி மினி ஃபேனும் இருக்குது. இந்த ஃபேன்லாம் 2 ஹவர்ஸுக்கிட்ட சார்ஜ் நிற்குமா நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சு யூஸ் பண்ணுறது. ட்ராவல் டைம் யூஸ் பண்ணுற ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட் 159 ரூபாய்க்கு. இந்த மாதிரி டார்ச் லைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 சைடு லைட்டு, ஒரு சைடில் லைட்டு யூஸ் ஆகலை அப்படின்னா இன்னொரு சைடு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜபிளாகவும் இருக்குது, பேட்ரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி சார்ஜபிள் லைட்டெல்லாம் வாங்கி 1 இயர் யூஸ் பண்ணாலும் இந்த காஸ்ட்டுக்கு செம ஒர்த்து தான். அதில் வந்து நம்ம நிறைய டைப்ஸில் வந்து சார்ஜ் லைட்டு வச்சுருக்காங்க. நமக்கு எந்த இடத்துக்கு எது தேவையோ அந்த மாதிரி பவராக இருக்கக்கூடியதை வாங்கி யூஸ் பண்ணிக்கிறலாம். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை ஓரலாக காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. காய போட கயிறு, 3 கயிறு நல்ல லென்த் இருக்கும். அது எல்லாமே காம்போவாக இருக்குது. பூட்டு, சாவி, wireless headset, hair dryer, hair ஸ்ட்ரைட்னர்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸஸ் இருக்குது. அதெல்லாம் ஆன்லைன்லேயும் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு 300க்கு இருக்கும். இங்கே வந்து ஜஸ்ட் 159க்கு பாருங்கள் எவ்வளோ ஒர்த்தான ப்ராடக்ட்டுன்னு.
மினி வெயிட் மிஷினு, இந்த மாதிரி பிளக் போர்டு, நிறைய எக்கச்சக்கமான டூல்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஒர்க்குக்கோ வீட்டு யூஸுக்கோ தேவைன்னா இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். சால்ட்ரிங் பண்ணுறது, ஆனரு, அந்த மாதிரின்னு நிறைய எக்கச்சக்கமான டூல்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. வண்டிக்கு நம்ம யூஸ் பண்ணுறது அந்த மாதிரின்னு இந்த மாதிரி 50 கிளிப்ஸ் இருக்கக்கூடிய பேக்கே இருக்குது. சில்வரில் இருக்கக்கூடிய ஸ்டீல் தான் இது. வந்து லைட்டர் எவ்வளோ பெரிய லைட்டராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஷிப்பிங் கயர்லாம் பிளாஸ்டிக்கில் வித் கவுண்ட் பண்ணுற கவுண்டோடையே இருக்குன்னா பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. ஷாப்பிங் போர்டு 2 பீசஸ் எடுத்துக்கலாம். 2 பீசஸ்மே வந்து செட்டாக இருக்கும். சாப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஸ்டோர் பண்ணுற மாதிரியான சாப்பிங் போர்டு வித் பிளாஸ்டிக் ஃபைபரில் இருக்குது. அதுவுமே 2 பீசஸ் வரும். காம்போவாக நீங்கள் எடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி இருக்கக்கூடிய பாக்ஸு, அதையே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ட்ரைன் பண்ணுறதுக்கு ஒரு சைடு இருக்குது. இதெல்லாம் செம ப்ராடக்ட்டு. அதே மாதிரி வெஜிடபிள் பேஸ்கெட்டு நம்ம யூஸ் பண்ணலாட்டி இந்த மாதிரி ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி சில்வரில் இருக்குது. இதை அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு வெஜிடபிள்ஸ் சிங்கில் வச்சு வாஷ் பண்ணக்கூடியதுக்கு ஸ்டீலில் நிறையா ட்ரே ஸ்ட்ரெயினர்லாம் இருக்குது. அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்க ஜூஸரு, பேஸ்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னது இந்த மாதிரி இதெல்லாம் சூப்பராக இருக்குது. டைனிங் டேபிள்லேயும் நம்ம வச்சுக்கலாம், கிச்சன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ்னு நிறையா திங்ஸை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு. நான்ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய அச்சு முறுக்கு நம்ம செய்வோம் இல்லையா, அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸ்பூனு, டிஷ்யூ பேப்பர் இதெல்லாம் நம்ம நிறையா இதை போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்க மாதிரி குட்டி குட்டியான ஸ்டாண்டெல்லாம் நிறையா இருக்குது. கேப், குக்கும்பர் இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு ஸ்லைஸரும் இருக்குது. கீழே ஸ்டோரேஜ் கண்டெய்னரும் இருக்குது. ஹேண்ட்லேயே பிளெண்ட் பண்ணுற மாதிரி ஹேண்ட் பிளெண்டர் ரெண்டுமே இருக்குது. சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். மோர், தயிர் இதெல்லாம் கடையிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எக்கு இதெல்லாம் கேக்கு செய்கிறதுக்கெல்லாம் பீட்டராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைனராக இருக்கக்கூடிய கப்பும் 6 கப்பு கிட்ட வரும். ஜூஸ் கப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டைனிங் டேபிளில் நம்ம உப்பு, பெப்பர், சால்ட் இதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரியான கண்டெய்னர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டப்பர் வேர்லேயே வந்து பார்த்திங்கன்னா 5 பீசஸ், 6 பீசஸ்ன்னு செட்டு பாக்ஸஸும் இருக்குது. டிஃபன் பாக்ஸில் ஹாட் பாக்ஸ் மாடலில் குழம்பு கிண்ணம், ஹாட் பாக்ஸு, சாதம் வைக்கிற மாதிரின்னு வெரைட்டியான சைஸஸில் இருக்குது. இதெல்லாம் வந்து டப்பர் வேரில் செம்ம குவாலிட்டியாகவே இருக்குதுன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கார்னர் ஸ்டாண்டு, 3 லேயர், 2 லேயர்னு நிறைய ஸ்டாண்டும் அவைலபிளாக இருக்குது. ஃபைபரில் இருக்கக்கூடிய ஜூஸ் கிளாஸஸ் 6 பீசஸ் செட்டு பாக்ஸாகவே வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் வந்து க்ளோசிங் இல்லாமல் தனியாக இருக்க ஸ்ட்ரெயினர்ஸும் அவைலபிளாக இருக்குது. டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரி ஸ்டீலில் இருக்கக்கூடியது வெளியில் பிளாஸ்டிக்கில் இருக்கும். கிட்ஸுக்கெல்லாம் வந்து ஜூஸ் டம்ளர், டம்ளரு, பிளேட்டு அப்படின்னு சொல்லிட்டு வித் ஸ்பூனோட காம்போவாக இருக்குது. பிளாஸ்டிக் பாய், பீரோக்கு வைக்கிறக்கூடிய ஃபைபரில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டு, ஃபைபரில் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. செடியெல்லாம் வைக்கக்கூடியது ஹேங் பண்ணிக்கிற மாதிரி ஹேங்கிங் மாடலில் இருக்குது. பிளேட்டெல்லாம் வந்து 4, 6, 7, 8 அப்படின்னு சொல்லிட்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய காம்போ பிளேட்டெல்லாம் வச்சுருக்காங்க. சாப்பிட்றதுக்கு பிளேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6 பீசஸ் கூட இருக்குது. பெரிய பெரிய பிளேட்டெல்லாம் 2 பீசஸ் 3 பீசஸ்ன்னு இந்த மாதிரி நிறைய காம்போ பிளேட்டும் இருக்குது. ஹோட்டலுக்கு வீட்டுக்குன்னு நீங்கள் ஃபைபரில் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உடையவும் செய்யாது, லாங் டைமும் வரும். இந்த மாதிரி செராமிக்லேயும் நிறைய பிளேட் இருக்குது. சர்வ் பண்ணுறதுக்கு, ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்றதுக்குன்னு நிறைய பிளேட்டஸ் இருக்குது. செராமிக்கில் இந்த மாதிரி காம்போவாகவும் கொடுத்துட்ருக்காங்க. 7 6 அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வைக்கிறதுக்கு, டைனிங் டேபிளெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு செம்ம குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. இதெல்லாம் காம்போவாக எடுத்துக்கலாம் சர்வ் பண்ணுறதுக்கு. இருக்க 159 ரூபா பொருள் நம்ம வீட்டுக்கும் உபயோகமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு நம்ம ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணுன்னாலும் செம்ம குவாலிட்டியாக நிறைய ப்ராடக்ட் இருக்குது. தாராளமாக இந்த இடத்துக்கு ஒரு விசிட்டை போடுங்க. கிளாஸ் வேர் கலெக்ஷன்ஸ்லாம் பவுல் செட்டு கலெக்ஷனே 6 பீசஸ் வர்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 159 ரூபாய்க்கு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரியே இருக்குது. வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். டைனிங் ஏரியாவில் வைக்கலாம். சூப் பவுலு அந்த மாதிரி நிறைய அந்த கிளாஸ் வந்து இந்த தடவை கிளாஸ் வேர்லேயே நிறைய வச்சுருக்காங்க. சின்ன சின்ன குட்டியாக இருக்கிறது கிளாஸ் 6 பீசஸ்ன்னு கூட எடுத்துக்கலாம். எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பாருங்கள். கிளாஸ் வேரில் டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸஸும் நிறையா இருக்குது. செராமிக்கில் இருக்கக்கூடிய கப்பெல்லாம் வந்து 6 பீசஸும் இருக்குது. செட்டே வச்சுருக்காங்க பாக்ஸ் பாக்ஸாக. இந்த மாதிரி கப்ஸ் எல்லாம் வந்து 3 பீசஸ்ன்னு எடுத்துக்கலாம். பெரிய பெரிய இது 1/4 லிட்ரு வரைக்கும் உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி பிடிக்கும்னா பாருங்கள். அந்தளவுக்கு பெரிய பெரிய கிளாஸஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பு, செராமிக் கப்பு 3 பீசஸ்ன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளான்ட் இந்த மாதிரி வைக்கக்கூடிய டெக்கரேஷனுக்கு வைக்கக்கூடிய செராமிக் ஐட்டம்லாம் 2 பீசஸ்ன்னு எடுத்துக்கலாம். உப்பு ஜாடி, புளி இதெல்லாம் போட்டு வைக்கிறக்கூடிய ஜாடி சின்ன சின்னதாக இருந்தால் 2 பீசஸ் 3 பீசஸ்ன்னு காம்போவாக வச்சுருக்காங்க. பெருசெல்லாம் வந்து ஒரு பீசஸ்ன்னு எடுத்துக்கலாம். பெருசெல்லாம் செம்ம குவாலிட்டி, 1 கிலோ அளவு கூட பிடிக்கும். இந்த மாதிரி இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமாக நிறைய கலெக்ஷன்ஸ் குமிச்சு வச்சுருக்காங்க. இந்த ஷாப் நம்ம மதுரை மேலே அனுப்பானடியில் ரயில்வே கேட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிஎஸ் என்ற திருமண மகாலில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. கண்டிப்பாக ஒரு விசிட்டை போடுங்க. இந்த மாதிரி 159 ரூபா ஷாப் எங்கெல்லாம் லொக்கேட் ஆகுதோ கண்டிப்பாக உங்களுக்காக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அங்கே என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்றதையும் லாங் வீடியோவாக அப்லோடு பண்ணிடுவேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு தாராளமாக அந்த கடைக்கு ஒரு விசிட்டை போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.